ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான். என்னென்னா பள்ளிப்பாளையம் சிக்கன். அது ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம இன்னைக்கு பள்ளிப்பாளையம் சிக்கன், அது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். கொஞ்சம் டிஃபரெண்டான முறையில் நம்ம செய்ய போகிறோம். அந்த அதே டேஸ்ட்டு அதே இதில் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் ஐம்பது சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ நம்ம அதுக்கு ரெண்டு கொத்து கருகப்பிள்ளை, நூறு பெரிய சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வதங்கட்டும், நல்லா வதங்கணும். இது பள்ளிப்பாளையத்துல ரொம்ப ஃபேமஸானது. நம்ம இங்கே கடைங்கள்ல ஹோட்டல்ல சாப்பிடும்போது இதுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷலான ஒரு இது இருக்கும். எங் எல்லா இடங்கள்லையும் இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் கேட்டால் கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதுல வந்து பதினோரு காஞ்ச மிளகா விதையை எடுத்துட்டு ரெண்டு மூணா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இதுல சேர்த்துக்கலாம். இதுவும் வதங்கட்டும். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்ப மிளகாய் நல்லா இதோட ஈவனா வதங்கிருச்சு. இப்ப நம்ம அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். அதுக்கு நான் வந்து கால் கிலோ கறி எடு சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் கிலோ சிக்கனுக்கு. இதையும் இதுல சேர்த்துக்கலாம்.
இப்ப இதுக்கு நம்ம அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதையும் இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்ப இது வதங்கிட்டு இருக்க சமயத்துல நம்ம வந்து இந்த சிக்கனை போடணும். சிக்கனை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வதங்கும் போது மிளகா நெடி நல்லா வரும். ஆனா அதுக்கு அந்த மிளகா தான் அதுக்கு அந்த டேஸ்டே. அதனால இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். காரம் கொஞ்சம் ஏறும், ஆனா அதுக்கு தகுந்த டேஸ்டும் அருமையா இருக்கும். செஞ்சு பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். அது பள்ளிப்பாளையம் சிக்கன்னா அது ஒரு தனி ஒரு இதுதான், அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையா இருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சாரி மல்லித்தூள். மல்லித்தூள் சேர்த்தோம்னா அந்த கவுள் வாடையெல்லாம் மஞ்சத்தூளோட இந்த மல்லித்தூளும் சேர்றது வாடை போயிடும், டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும், செஞ்சு பாருங்க. இப்போ அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கறி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு இருந்தா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். சிக்கனோட அளவோட இருந்தா சரியா இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். மூடி போட்டுடலாம், வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், வெந்துகிட்டு இருக்கு. இதை ஒரு கிளறி கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு காரசாரமா ஒரு டேஸ்டா அருமையா வித்தியாசமான டேஸ்ட் நம்ம இதை பார்க்கலாம். இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்டா ஒரு சூப்பரான ஒரு ரசம் வச்சுட்டு இந்த சிக்கனை அந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் சைடிஷா வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம எந்த இதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், எந்த குழம்புக்கு வேணாலும் இந்த இதை செஞ்சு சாப்பிடலாம்.
கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா வெந்துட்டு இருக்கு. திருப்பி திருப்பி விடணும். சட்டுன்னு வெந்துடும். அது வந்து பூரா இந்த தண்ணி பூரா இஞ்சி வத்தி வர்றது பிரட்டினாப்புல வர்றது எடுக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா கெட்டியா வத்தி வந்துருச்சு. இந்த தண்ணி ஓரளவுக்கு வத்தி வந்துருச்சு. லேசான தண்ணி தான் இருக்கு. இப்ப இதுல நம்ம ஒரு கைப்பிடி நல்ல முத்துன தேங்காய் பல்லு பல்லா கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை இதுல சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள தேங்காய் துண்டு துண்டா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்ப இதை அதோட போட்டு கிளறிக்கலாம். அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். இது செஞ்சு பாருங்க, அடுத்தடுத்து செய்ய தோணும். இந்த தேங்காய்க்கும் இந்த சிக்கனுக்கும் இந்த மிளகா டேஸ்ட்ல அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். இப்ப இதுல ஒரு கொத்து கருவேப்பிலைய, இதுல பச்சை கருவேப்பிலைய போட்டு நம்ம கிளறிக்கலாம். இப்ப இதுல வந்து சும்மா ஒரு கொஞ்சமா மல்லித்தழை பொடியா கட் பண்ணது, இதையும் இதோட தூவிக்கலாம். அவ்வளவுதாங்க, நமக்கு ரெடி ஆயிருச்சு பள்ளிப்பாளையம் சிக்கன். பாருங்க, பார்க்கவே அட்டகாசமா இருக்கு. இப்ப இதை இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க, இப்போ பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.